அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நமக்கு வார கடைசியில் மீதமாகிற காயை வச்சு சூப்பரான ஒரு VEG PULAO recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரம் சூடானதுமே 100 ml அளவுக்கு நார்மல் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுவும் VEG PULAOவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி மசாலாவோட டேஸ்ட்டு தான் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ மசாலா சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சே வதக்கி விடுங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. அதே போல் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா ஸ்மாஷ் ஆகணும். ஸோ தக்காளியை சேர்த்து ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, புதினா ரெண்டுத்தையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து ஒரு அரை நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ இந்த தக்காளி வந்து நமக்கு நல்லா குக் ஆகணும் இல்லையா, அதனால் பிளேட்டை மூடி 5லேருந்து 6 நிமிஷம் அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுக்க போகிறோம். தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நமக்கு பிடித்தமான காய் சேர்த்துக்கலாம். இல்லை வந்து சமம் அளவுக்கு வரணும். அது வரைக்கும் வந்து ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வந்து நம்ம குக் பண்ணி எடுத்துடலாம். பிளேட்டை க்ளோஸ் பண்ணியே நம்ம குக் பண்ணிடலாம். கரெக்டாக 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரைஸுமே வாட்டருமே வந்து ஈக்குவலாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த ஃப்ரைடு ஆனியன்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதே போல் கொஞ்சம் போல் புதினாவையும் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். சேர்த்துட்டு மறுபடியும் நாம் தட்டை மூடி 8லேருந்து 10 நிமிஷம் அளவுக்கு தம்மில் வச்சு எடுக்க போகிறோம். தம்மில் வைக்கும்போது ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தம்மில் வைங்க. ஸோ நல்லா ஒரு ஹெவியான பொருளை எடுத்து அதை பிளேட் மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஸோ 8 to 10 minutes ஆகட்டும். ஸோ 8லேருந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு கரெக்டாக. இப்போ நம்ம பிளேட் எடுக்கலாம். வாவ், பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது நம்மளோட VEG PULAO. நம்மளோட மாத கடைசிலேயோ இல்லை வார கடைசிலேயோ நமக்கு மீதமாகிற காயை வச்சு என்னடா பண்ணலான்னு யோசிக்காமல் இந்த மாதிரி சூப்பராக VEG PULAO செஞ்சு அசத்துங்க. வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு அசந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட ரைஸுமே வந்து பாருங்கள் ஸ்டிக் ஆகாமல் அழகாக உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. காய் கூட ரொம்ப அழகாக வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிளேட்டிங்க்கு போயிடலாம். நம்மளோட சூப்பரான VEG PULAO ரெடி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye bye and thanks for வாட்சிங்.